அந்த இடத்துக்கு போகக்கே அந்த வீட்டுக்கு வந்து ஏசின்னு ஒரு விஷயமே தேவைப்படாது. அப்படி ஒரு அழகா இருக்கு.
பாருங்க, இந்த இடம் இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பார்க்கவே அவ்வளோத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருக்குது.
அவாவுக்கு பக்கத்துல ஒரு குழந்தை அழுகுது, இவ பொம்மைக்கு மியூசிக் போட்டு விட்ட மாதிரி இவ அப்படியே இருக்கிறா. இது என்னடா இது உலகம், இது என்ன மனுஷர் என்ன மாதிரி எனக்கு அதுல நிக்கே சரியான கவலையா போட்டுது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட வந்து ஒரு வித்தியாசமான அறிமுகத்தோட இந்த காணொலியை ஆரம்பிக்க போறேன். என்னென்னு சொன்ன உறவுகளே, இன்றைய தினம் நான் சுன்னாகம் வரைக்கும் போயிருந்தேன். நான் அப்படி போகைக்க வந்து நல்ல அழகான காட்சிகள் எல்லாம் இந்த கண்ணுக்கு பட்டது. பஸ்ஸில் தான் போனான். பஸ்ஸில் போகைக்க வந்து இந்த கண்ணுக்கு பட்ட காட்சிகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உண்மைக்குமே வந்து ஒவ்வொரு ஊருக்கென்று சொல்லியும் ஒவ்வொரு சிறப்பியல்புகள் இருக்கும். நான் இந்த சுன்னாகம் போகிற வீதியில வந்து பார்த்திருக்கிறேன். பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலை எடுக்க முடியாம போயிட்டது. அதை விட சுன்னாகத்துக்கண்டே உரித்தான சிறப்புன்னே சொல்லலாம். நான் பார்த்த வரைக்கும். இதை தாண்டி வேறு சிறப்புகள் இருக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் சொல்ல போய்க்க அங்க நிறைய வயல்வெளிகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. எங்க பார்த்தாலும் தோட்டங்கள் தான். அங்க தோட்ட வேலை செய்து கொண்டு மக்கள் அதுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு இயற்கையோடு ஒருமிச்ச இடமா இருக்குது. அதே நேரம் அந்த இடத்துல வந்து நிறைய வளங்களும் வந்து அதிகரிச்சிருக்குது. ஒரு டெவலப்மெண்ட் அபிவிருத்தி அடைஞ்ச ஒரு இடம் மாதிரியும் இருக்குது. அதே நேரம் வந்து இந்த இயற்கையோட அண்மிச்ச நடவடிக்கைகளுமே வந்து அங்கே அதிக அளவில் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். நீங்க இந்த இடத்தை பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து நான் போன நேரம் விடிய காலமா போகைக்கே அங்கே வந்து தோட்ட வேலை செய்து கொண்டு மக்கள் இருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரம் பின்னேரம் வந்து ஒரு 4-5 மணிக்கு பிறகு வரைக்கும் அந்த நேரமும் மக்கள் வந்து தோட்ட வேலை செய்யறதை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வாறு செய்யக்க வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு பச்சை பசேலண்டு அந்த இடங்களை பார்க்க இருந்தது. எங்க பார்த்தாலும் வாழை தோட்டங்கள், எங்க பார்த்தாலும் அப்படியே தோட்டங்கள் தான். அதை விட இன்னும் ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று வந்து என்னன்னு சொன்னா, அப்படியே சுத்த வர தோட்டம், அதுல வந்து ஒரு பெரிய ஒரு வீடு, பெரிய வீடுன்னு ஒரு 2 மாடி கட்டிட வீடு தான். அந்த வீட்டை பார்க்கவே அவ்வளோ ஒரு வடிவா இருக்குது. அப்படியே முன்னுக்கு வந்து தோட்டங்களால் நிரம்பி போயிருக்கேக்க பின்னுக்கு ஒரு வீடு. அந்த இடத்துக்கு போகக்கே அந்த வீட்டுக்கு வந்து ஏசின்னு ஒரு விஷயமே தேவைப்படாது. அப்படி ஒரு அழகா இருக்கு. நான் இன்னொரு நாள் போக அந்த காட்சியை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றேன். அந்த சுன்னாகத்துக்கு போற வழியில தான் இருக்குது, சுன்னாகத்துல இல்லை. இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ற இந்த காட்சிகள் வந்து சுன்னாகத்துல கண்டு நான் வந்து படம் பிடிச்ச காட்சிகளை தான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். உண்மைக்குமே வந்து சொல்ல போக இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்ளைக்கு நான் சந்திச்சு நான் வாசிச்ச ஒரு செய்தி. உண்மைக்குமே அந்த செய்தியை கேட்க ஒரு புறம் வந்து ஈவிரக்கம் இல்லாம இப்படி இல்லாம செய்வார்கள், ஒரு தாய் எப்படி செய்வாரான்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுந்தது. அதே நேரம் வந்து நாட்டில் இன்னமுமே கருணை உள்ளவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். இந்த ஒரு மனநிலையுமே உருவானது. என்ன விடயம் என்று சொன்னா, ஒரு 5 நாட்களுக்கு முன்னுக்கு குருநாகல்ல வயல்வெளியில தூக்கி வீசப்பட்ட ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தை வந்து அங்க உள்ளூர் வாசிகளாலையும் தாதியர்களாலையும் வந்து கைப்பற்றப்படுகின்றது. அந்த இடத்துல வந்து போலீஸ் சொல்ற, யாராச்சும் இந்த பிள்ளைய தூக்குங்கொண்டு. ஆனா ஒரு ஆண் மகன் ஒருத்தர் முன் வந்து அந்த குழந்தையை தூக்கி இருக்கிறார். உண்மைக்குமே அந்த அந்த விடயம் வந்து பாராட்டக்கூடிய விடயம். தன்னுடைய மேலாடையை கழட்டி அந்த குழந்தையை வந்து தூக்கி இருக்கிறார். அந்த குழந்தைய தாதியர்கள் கைப்பற்றி தாதியர்கள் வந்து பொருட்படுத்தி அந்த குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை இந்த புகைப்படங்கள், குழந்தைக்கு எவ்வாறு உணவுகள் அளிக்கப்படுகின்றது, குழந்தைகள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றது என்ற காணொளிகள் எல்லாம் வலைத்தளங்கள்ல வந்து பகிரப்பட்டு கொண்டிருந்தது காணக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே நான் சொல்லுவேன், அந்த தாயை ஒரு ஈவிரக்கம் இல்லாத ஒரு செயற்பாடு தான் வந்து செய்திருக்கிறான்னு சொல்லி கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி பார்க்க வேண்டிய ஒரு நேரம். 10 மாசம் சுமந்து பெத்த ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வந்து பிறகு எவ்வளவு ஒரு வலி வேதனை அடைஞ்சிருப்பா. அந்த வலி வேதனை அனைத்துமே வந்து சுகமாக மாறுற ஒரு தருணம் அந்த குழந்தையின் முகத்தை பார்க்கிற ஒரு தருணமா தான் கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்தும் கூட அந்த குழந்தைய வயல்வெளியில தூக்கி வீசப்பட்ட நிலையில இருக்கேக்க அந்த குழந்தை எதிர்காலத்துல இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க என் அம்மா எனக்கு இப்படி செய்துட்டாவே என்று சொல்லி கண்டிப்பா அந்த குழந்தை கவலைப்படும். இவ்வாறான தாய்மார்கள் இருந்தா கண்டிப்பா இப்படி இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம்தான் என்ற ஒரு மிக தாழ்மையான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்க வந்து கண்டிப்பா அந்த குழந்தையுமே வந்து தனக்கு அம்மா அரவணைப்பு கிடைக்கணும் அதால வாயால சொல்லவே முடியாத ஒரு நிலைமை தானே. அதால எப்படி கதைக்கணும், அந்த நேரம் வந்து தாய்ப்பால் தேவைப்பட்டிருக்கும். ஆனா தாதியர்கள் என்ன செய்தவர்கள் சொன்னா, அந்த குழந்தையை எடுத்து தாங்கள் வந்து உணவு அளிக்கிற முறையில சகல செயற்பாடுகளுமே வந்து செய்து அதை காணொலிகளாகவும் வந்து அதிக அளவுல வலைப்பக்கத்துல பகிர்ந்துள்ளார்கள். இது வலைப்பக்கத்துல பகிர்ந்திருக்கிறதுக்கு பெரிய காரணமா இருக்கிறது வந்து உண்மைக்குமே தாதியர்கள் தாங்கள் செய்த செயற்பாடுகளை வழிகாட்டணும் என்று சொல்லி இல்லை, இந்த குழந்தையை வந்து இவ்வாறு ஒரு குழந்தை வயல்வெளியில கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது, அது வந்து தத்தெடுக்க யாரும் முன்வர வேண்டும்.
இதுக்கு வந்து போலீசார் ஒரு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு ஒன்று விடுத்திருந்தது. என்னன்னு சொன்னா, அந்த தாய்க்கு என்ன நிலைமையோ யாருக்கு தெரியும், இந்த குழந்தைய முதல்ல வளர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில கூட தாய் தூக்கி எறிஞ்சிருக்கலாம். அதால அரசாங்கம் ஒரு அறிவிப்பு விட்டது, இந்த குழந்தையின் தாய் இருந்தீர்கள் என்று சொன்னால் வந்து குழந்தையை கைப்பற்றி கொள்ளுங்கள், குழந்தையை வளர்க்கிறதுக்குரிய முழு செலவுமே வந்து அரசாங்கம் பார்த்து கொள்கின்றோம்னு சொல்லி. இவ்வாறு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வரைக்கும் கண்டிப்பா அந்த தாய் வந்து அந்த குழந்தையை எடுத்திருக்கலாம். ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலுமே வரையில. ஆஸ்திரேலியா, லண்டன், கனடா, அமெரிக்கா, இன்னும் பல நாடுகள்ல உள்ளூர்கள்ல என்று சொல்லி அந்த குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கு போட்டி போட்டு விண்ணப்பிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு அழகு, அந்த குழந்தையை பார்த்தாலே கொள்ளை அழகு, ரெண்டு கண் காணாதுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அழகான ஒரு பிள்ளை, பிறந்த ஒரு நாட்கணக்கான குழந்தை தானே. அந்த குழந்தை அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. அந்த குழந்தையின் அழகு, அந்த குழந்தையின் தெய்வீக தன்மையை பார்த்தே பலருமே வந்து தத்தெடுக்க முன் வந்தார்கள். உண்மைக்குமே அந்த குழந்தையின் நிலை, தாயின் நிலையை நினைச்சு பார்க்க அதிகபட்சம் வந்து கோபம் என்றதை தாண்டி கவலை தான் வருது. என்னன்னு சொன்னாங்க, இந்த மனிதர் இனத்துல வந்து இவ்வாறானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய சூழ்நிலைகள் கண்டிப்பாக எங்களுக்கு விளங்காது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தையை வயல்வெளியில கண்டோனும் அதை வந்து அறிவிச்ச பொதுமக்களாக இருக்கட்டும், அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்த அரசாங்கமாக இருக்கட்டும், முக்கியமாக தாதியர்கள் அனைவருமே வந்து இந்த இடத்துல பாராட்டுதல்கள் இல்ல போற்றுதல்களுக்குரியவர்கள். அவர்கள் அனைவருமே வந்து போற்ற வேண்டும் என்று சொல்லிதான் கண்டிப்பா நான் சொல்லணும். இதோடு சேர்த்து இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்ன விஷயம் என்று சொன்னா, நான் வந்து சுன்னாகத்திலிருந்து பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கேன். பஸ் வந்து சரியான கிரௌட் வரைக்க வந்து உண்மைக்குமே எங்களால் நிற்கவே இயலாத ஒரு சூழ்நிலை தான். அப்படி இருக்க வந்து நாங்கள் ஒரு மாதிரி சமாளிச்சு நின்று கொண்டு இருக்கேக்க ஒரு குடும்பம் கொண்டு ஏறுது. அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு 2.5 வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை, 2.5 வயது தான் வரும். அப்படி ஒரு சின்ன பிள்ளை, தாய் தகப்பன் இவ்வளவு பேர் வந்து ஏறினோம். அப்படி ஏறிக்க வந்து உண்மைக்குமே இப்போ நாங்கள் வந்து ஒரு பேருந்துல பயணம் செய்யக்கையோ இல்லாட்டி எந்த ஒரு இடத்துலையுமோ நாங்கள் முக்கியமாக மதிப்பு கொடுக்க வேண்டும். ஒன்று வந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு, இரண்டாவது வந்து குழந்தைகளுடன் வரக்கூடிய தாய்மார்களோ தந்தைமார்களுக்கு, அதே நேரம் வந்து கர்ப்பிணிகளுக்கு. இந்த 3 பேரோட சேர்த்து நிற்க முடியாத சூழ்நிலையில உள்ளவர்களுக்குமே வந்து நாங்கள் கண்டிப்பாக மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான இருக்கையை கொடுக்க வேண்டும். அந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு 50 நிமிஷமோ 30 நிமிஷமோ நிற்க ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். அந்த அந்த இடத்துல அவைகள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்க நாங்கள் அதில் இருந்தால் அது பெரிய ஒரு பாவச்செயலாக தான் கண்டிப்பாக நான் வந்து பார்க்கிறேன். இப்படித்தான் அந்த 2.5 வயசு பிள்ளையோட அந்த தாயின் தகப்பனும் ஏறினோம். ஏறிக்க முன்னுக்கு நல்ல டிப்டோப்பா ஜீன்ஸ் டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு அக்கா, அந்த அக்கா வந்து இருக்கிறா. அந்த அக்கா இருக்கிறா. சரி, கொஞ்சம் 2.5 வயசு பிள்ளை தானே, கை குழந்தை இல்லை தானே, அப்போ ஒன்றில் என்னால் எழும்பி சீட்டெல்லாம் தரையிலாது என்று சொல்லிட்டு அந்த குழந்தையாச்சும் வேண்டி கையில வச்சிருந்திருக்கலாம், இல்லாட்டி இந்த குழந்தைய அணைச்சு கட்டியிருந்தாலும் வச்சிருந்திருக்கலாம். அந்த குழந்தை அவன் அந்த ஜீன்ஸ் காலில் பிடிச்சு கொண்டு கதறுது. அந்த அந்த புள்ள அழுகிறத பார்க்க எனக்கு பார்க்க வலிக்கும் போல இருக்குது. அப்படி அந்த புள்ள அழுகுது. பஸ் வந்து அவ்வளவு பெரிய ஒரு க்ரௌட்டா இருக்கு. இதுக்கு ஏறக்கே மூன்றாவது சீட்ல இருந்த அண்ணா அவர் சொல்றார், வாங்கோக்கா வாங்கோக்கா இதுல இருங்கொண்ட. அந்த இடத்துல இருந்து மூன்றாவது சீட்டுக்கு அந்த குழந்தையை கொண்டு போனா கண்டிப்பா சரியா நசிப்படுவினும். அதுக்கு வந்து அந்த பேரும் இறங்கித்தான் அந்த குழந்தைக்கு அந்த சீட்டை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இறங்கிக்க வந்து பஸ்ஸுமே வந்து அந்த நேரத்துக்குள்ள போய் சேர முடியாது. அப்போ ஒரே ஒரு வழியா இருந்தது அந்த முன்னுக்கு டிப்டோப்பா அந்த ரெஸ்ட் போட்டு கொண்டு இருந்த வடிவா வழுக்கிட்டு கொண்டு இருந்தவ, நான் குறையா சொல்லல, நல்ல வடிவா வழுக்கிட்டு கொண்டு அதுல இருக்கிறா. அந்த அக்கா வந்து கொடுத்துருக்கலாம் சீட். ஆனா அவ வந்து அந்த ஒரு மனநிலையே அவாக்கு வந்து வரையில. அவாக்கு பக்கத்துல ஒரு குழந்தை அழுகுதே, அவ பொம்மைக்கு மியூசிக் போட்டு விட்ட மாதிரி அவ அப்படியே இருக்கிறா. இது என்னடா இது உலகம், இது என்ன மனுஷர் என்ன மாதிரி இது? எனக்கு அதுல நிக்கே சரியான கவலையா போட்டுது. நான் சொல்லுவோமோன்னு சொல்லி நினைச்சேன், உண்மைக்காக சீட்டை கொடுங்கோன்னு சொல்லுவோமோன்னு சொல்லி நினைச்சேன். உண்மைக்குமே அந்த செயல் வந்து நான் சொல்லலாமோ இல்லையோன்னு யோசிச்சு கொண்டிருக்கேன். அந்த புள்ள வீறுட்டு அளவு கிட்டுட்டுது. ஏறி ஒரு கொஞ்ச நேரத்திலேயே சரி என்று சொல்லி அவ இறங்கிட்டினான். இனிமே வந்து அவையில் அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். அடுத்த பஸ்ஸும் பார்த்தீங்களன்னு சொன்னா அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகுதான் இன்னும் அதுக்கு பிறகு வார பஸ் எல்லாமே வந்து வரப்போகுது. இல்லாட்டி அவையில் ஆட்டோ கண்டு சொல்லி ஒரு பெரிய ஒரு தொகை பணத்தை கொடுத்து தான் அந்த இடத்துல இருந்து தங்களோட வீடு நோக்கி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வாறான செயல்கள் கண்டிப்பா உறவுகள் யாராச்சும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள், செய்ய மாட்டினோம். எங்கண்ட வீடியோ பார்க்கிற உறவுகள் அப்படி செய்ய மாட்டேன். அப்படி செய்கிறார்கள் வந்து கண்டிப்பா நான் சொல்லுவேன், மனுஷரே இல்லை. இந்த இடத்துல வந்து அந்த மூன்றாவது சீட்ல இருந்த அண்ணாவை நான் கண்டிப்பா பாராட்டியே ஆவன். அந்த அண்ணா கேட்ட கேள்வி உண்மைக்குமே வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தேன்னா, தான் மூன்றாவது சீட்ல இருந்து கொண்டுமே வழக்கமா இப்ப ஒரே இல்லாதாக்கள் வந்தா முதல்ல இருக்கிறார்கள் டப்புன்னு எழும்பி விடணும், அதுதான் வந்து பண்பு. அப்படி எழும்பி விடாட்டி கண்டக்டர் சொல்லுவார். கண்டக்டரும் வந்து ஓவர் க்ரௌட்ல வந்து அவர் டிக்கெட் எடுக்கணும், பஸ் வந்து சரியான நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ன்றக்க மனுஷர் எல்லாருமே வந்து ஆறறிவு படைச்சாக்கள் தானே, சுயமா செயற்படக்கூடியாக்கள் தானே, அவைக்குள்ளேயுமே வந்து மனிதாபிமானங்கள் சகல விஷயங்களும் இருக்குது தானே. அப்ப கண்டக்டர் சொல்லி கொண்டிருந்தவர் முடிஞ்ச வரைக்கும் பின்னுக்கு போங்க பின்னுக்கு போங்க பின்னுக்கு போய் க்ரௌட்டை கொஞ்சம் குறையும் கொண்டு உண்மைக்குமே நிக்கிற சனங்கள் எல்லாம் அப்படி செய்யுதுங்க. செஞ்சு செஞ்சு எங்களால் ஓரளவு கஷ்டப்பட்டுனாலும் நிற்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா அவைகளால நிக்கல. அந்த குழந்தை வந்து குழந்தைய தூக்கி வச்சு கொண்டு நின்று நிக்கிறது. அப்படி குழந்தைய தூக்கி வச்சு கொண்டு நிக்கிறேன்னா மூன்று பேர் நிக்கிற இடத்த வந்து பிடிப்பினும். அதே நேரம் பஸ் வந்து தற்சலா ஆடி அசைஞ்சிட்டுன்னு சொன்னா என்ன நிலைமை சொல்லுங்க. அப்போ குழந்தையோட அந்த அம்மாவோ இல்லாட்டி அந்த அண்ணாவோ வந்து விழ வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கும். அப்படி இருக்க ஒன்றுமே செய்யலாத கட்டத்துல அவளையும் வாய் திறந்து கேட்கலண்டா. இப்படி வீரிட்டு அலேக்க பார்த்து கொண்டு இருக்கிற பார்த்து கொண்டு இருக்கிறவா வந்து சீட்டு கேட்டால் ஏதாவது இசகு பிசகா செஞ்சு விட்டாட்டா ஏன் சோழி என்று சொல்லிட்டு வந்து இறங்கிட்டா. எனக்கு பார்க்க சரியான கவலையா இருந்தது அந்த இடத்துல எங்க மனிதர்களை. அதே பார்த்துட்டு வந்துதான் இந்த நியூஸையுமே வந்து பார்த்தேன். அதாவது இந்த தாதியர்கள் எடுத்து அவ்வளவு கவனம் எடுத்து அந்த குழந்தையை வளர்க்கினோம் ரெண்டையுமே பார்க்க இருவிதமான மனநிலை எனக்கு இருந்தது. அதே நேரம் நான் ஏற்கனவே ஒரு விஷயம் பகிர்ந்திருப்பேன், நாங்கள் பஸ்ஸில் போகைக்க நடந்த விஷயம் என்று சொல்லி. உண்மைக்குமே நாங்களுமே சின்ன பிள்ளையில பஸ்ஸில் கூட்டி கொண்டு போகைக்க நான் இதுவரைக்கும் என் வாழ்க்கையிலேயே இதுவரைக்கும் சந்திச்ச மனிதர்களில் எல்லாருமே இந்த ஒரு அக்காவை தவிர எல்லாருமே வந்து இந்த குழந்தை பிள்ளைகளோட வார ஆட்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் வந்து அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்து சீட் கொடுப்பினோம். நாங்கள் வந்து எங்கண்ட பிள்ளைகள் வந்து அழுது கொண்டிருக்கோ அதுக்கேற்ற சகல வசதிகளுமே வந்து அந்த பஸ்ஸில் இருக்கிறார்கள் செய்து தந்துவினோம். அதெல்லாம் வந்து உண்மைக்குமே போற்றுதலுக்குரிய ஒரு விஷயமா தான் வந்து நான் பார்ப்பேன். ஏன்னா மனிதாபிமானம் வந்து காசு கொடுக்குறதாலேயோ பணம் கொடுக்குறதாலேயோ அது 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 ஒரு பெரிய உதவிதான். இல்லாமல் இருக்கிறார்களுக்கு அது ஒரு பெரிய உதவிதான். அது கொடுக்க இல்லாதாக்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செய்யக்க வந்து அது பெரிய ஒரு எல்லாருமே கொடுக்குறார்கள் கொடுக்காதாக்கள் எல்லாருமே தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யக்க வந்து பெரிய அளவில் கடவுள் இந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு எனக்கு பெரிய ஒரு ஆதங்கமாக இருந்தது இந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணுமெண்டு. என்ன தெரியல எங்கண்ட மக்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்களான்னு சொல்லி எனக்கு தெரியலை. நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வாறான விஷயங்கள் தடை செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா கொஞ்சம் மனுஷருக்குள்ள ஈவு இரக்கம் மனிதாபிமானம் எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவை வந்து மனிதர்கள் என்று சொல்லலாம். அது வந்து ஒரு அடிப்படை பண்பு. எப்படி எங்களுக்கு பசிக்குது சாப்பிட்றோம், நாங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும் என்று சொல்லி குளிக்கிறோம், எங்களுக்கு காசு தேவை உழைக்கிறோம். அதுபோல் எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த சமுதாயத்தில் வந்து வாழ்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்குள்ள ஒரு பகுத்தறிவு இருக்குது. அதை ஆராய்ஞ்சு செயற்படைக்க வந்து எங்களுக்குள்ள கொஞ்சம் கருணை, அன்பு, பாசம் எல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மனிதராக மண்ணில் இந்த பூமியில் வாழக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு நான் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.